நாங்க பலதடவை முயற்சி பண்ணியும் நடக்காத ஒரு அதிசயம் மேடத்தோடைய மலர் தேவதைகள் மூலமா நடந்திருக்கு. 6.5 வருஷம் நடந்த பிரச்சனை என்னுடைய கணக்குல பாத்தீங்கன்னா ஒரு 6ல இருந்து 8 நாள் மேடத்துடைய மருந்துல வந்து குணமாயிடுச்சு. எல்லாமே வந்து சரியா போயிடுச்சு. அதனுடைய ப்ரூஃப் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து கேஸ் வந்து டிஸ்போஸ் ஆயிருக்கு. அதனுடைய ப்ரூஃப் 14ஆம் தேதி வந்து கேஸ் வந்து டிஸ்போஸ் ஆயிடுச்சு. என்னை பத்தி வந்து அவங்க வந்து போகாத இடம் இல்லை. அதாவது வந்து PM, ஜனாதிபதி, CM, உள்துறை அமைச்சர் எல்லாருக்கிட்டையுமே கம்ப்ளைண்ட் கொடுத்து கடைசியில மொத்த கம்ப்ளைண்ட்டையும் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல வாபஸ் வாங்க வச்சாங்க. 13 இடத்துல நேஷனல் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா போயிடுச்சு இந்த பிரச்சனை. என்ன ஒண்ணுன்னா, கல்யாணம் ஆயிடுச்சு, இப்ப பொருள் எல்லாம் வாங்கி வச்சு கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஜனாதிபதி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு வார்ன் பண்ணிட்டு இந்த கேஸுக்கெல்லாம் ஜனாதிபதி வரமாட்டாங்க, கோர்ட்ல கேஸ் நடக்குதுல பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு விட்டாங்க. கேஸ் வாபஸ் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் கேஸ் அவங்களா வந்து பாத்தீங்கன்னா விட்ரா பண்ணிக்கிட்டாங்க. நாங்க பல தடவை முயற்சி பண்ணியும் நடக்காத ஒரு அதிசயம் மேடத்தோடைய மலர் தேவதைகள் மூலமா நடந்திருக்கு. அவங்க சொன்னபடி ஃபாலோ பண்ண, அவ்வளவுதான், வேற எதுவும் நான் பண்ணல. நான் அவங்க என்ன சொன்னாங்களோ கவுன்சிலிங் முடிச்சு ஒரு 47 நிமிஷம் என்கிட்ட கவுன்சிலிங் பண்ணாங்க. அதுக்கப்புறமா கொரியர்ல மெடிசன் வந்தது. மெடிசன் சொல்லவே கூடாது, மலர் தேவதைகள் வந்தாங்க. அதுல இருந்து எடுத்துக்கிட்ட நாள்ல இருந்து அது எப்படிதான் வந்து ரியாக்ஷன் மாறுச்சுன்னு எனக்கு தெரியல. நடந்து முடிஞ்சிடுச்சு. போன கிளாஸ்ல சொன்ன அவங்க வந்து வாபஸ் வாங்குற கண்டிஷன்ல வந்துட்டாங்க அப்படின்னு. நான் ரொம்ப ஆச்சரியமா வந்து சரி ரைட்டு வாபஸ் வாங்கிட்டாங்க ஓகே அந்த லெவல்ல இருந்தது. லாஸ்ட் வீக் 14th வந்து கேஸ் வந்து டிஸ்போஸ். இதுல என்ன தெரியுங்களா, 80 லட்ச ரூபாய் கிளைம் பண்ணாங்க. டோட்டல் அவங்க கேட்டது வந்து அமௌண்ட் வந்து 80 லட்சம். நான் கொடுத்தது வக்கீல் ஃபீஸ் மட்டும்தான். நம்புறீங்களோ இல்லையோ 22,000 கொடுத்தேன். இது நான் கொடுத்த அமௌண்ட் வந்து வக்கீல் ஃபீஸ் மட்டும்தான். டோட்டல் அமௌண்ட் 22,000 அவ்வளவு. அவங்க கேட்டது 80 லட்சம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட் ப்ரூஃப்ல இருக்கு. கேஸ் வந்து டிஸ்போஸ்டு 14ஆம் தேதி, அவ்வளவுதான். ஆர்டர் காப்பி ஒரு 15 நாள் வருமா, பரவாயில்ல, எப்ப வந்தா என்ன இருக்கு. அடுத்து அவ்வளவுதான். மொத்தமே 2 மாசம் தான். இது 2 மாசம் சொல்றதை விட அதிகம் தான். ஏன்னா போன கிளாஸ்ல முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். மொத்தமே 2 மாசம் தான். இது 2 மாசம் சொல்றதை விட அதிகம் தான். ஏன்னா போன கிளாஸ்ல முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். மொத்தமே 2 மாசம் தான்.
எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாதது இந்த மலர் மருத்துவம். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.